இந்த வாழ்க்கை அப்படின்றது பந்தயம் இல்லை, பயணம். நாம் என்ன பண்ணிருக்கோம்? பரபரப்பா ஓடணும், வேகமா இருக்கணும், அவனை நான் முந்தி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பந்தயம் கட்டின மாதிரி ஓடிட்டு இருக்கோமே தவிர பயணமா என்னைக்காவது பார்த்திருக்கோம்னா, பயணம்னா எப்படி இருக்கணும்? யாத்திரை மாதிரி இருக்கணும். யாத்திரைனா என்ன? ஆன்மீக யாத்திரைகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அன்பு மயமா இருக்கும், இயல்பா இருக்கும், பணிவா இருக்கும், கனிவா இருக்கும், இப்படி சொல்லிட்டே போகலாம். இதுதான் நம்மளோட இயல்பு தன்மை. ஸோ இதை நம்ம வாழ்றதுக்காக தான் வந்திருக்கோம். பந்தயம் கட்டி ஜெயிக்கிறதுக்கு வரல. ஸோ பந்தயமா இல்லாம பயணமா இருக்கிறது ரொம்ப பெஸ்ட். பெரியவன் நான் பெரியவன் அப்படின்றது மேட்டர் கிடையாது. ஒரு ஒருத்தருக்குள்ளேயுமே வந்து ஒரு சின்ன எளிய விஷயம் அந்த இயல்புன்றது இருக்கு. ஸோ அதை தான் வந்து இயல்பு, இயற்கை, ஸ்வதர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிரிச்சுவலா சொல்றாங்க. ஸோ இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இங்க யாருமே உயர்வு தாழ்வா நாம பார்க்க மாட்டோம். ஸோ எல்லாரையுமே ஈக்குவலா பார்ப்போம். அஸ் அ சோலா, அஸ் அ ஆத்மாவா, மனிதனா பார்க்கணும். மனிதனுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் உயர்வு தாழ்வு அப்படின்றதே இருக்கக்கூடாது. நம்மளோட இயல்பு என்னன்னு நமக்கான தேடலை தான் நாம ஈடுபடணுமே தவிர அவனோட நான் பெருசு, என்னை விட நீ சிறுசு அப்படின்ற பேச்சுக்குள்ள நாம போகக்கூடாது. என்ன இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கணும். அக்செப்ட் ஆஸ் it is அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்றதே வந்துட்டு ஆன்மீகத்துல ஒரு முக்கிய குவாலிட்டி. நடக்கிற விஷயம் உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்ல ஆமா அக்செப்ட், நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாலே வந்து பாதி நமக்குள்ள இருக்க பாதி ஸ்ட்ரெஸ்ஸே போயிடும். மனசு என்னென்னவோ போக்குக்கு போகுது, ஆனா இந்த இயற்கை ஒரு போக்குக்கு போகுது இல்லையா, அந்த போக்கை தான் நாம தேடணும். மனம் போன போக்குல போகாம இயற்கை போன வழியை நாம தேடி போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சுலபமா இருக்கும். ரொம்ப.